அண்ட் ஆல்சோ எங்களோட gang Vaibhav, Sunil Reddy, Manikandan, Kingsley, Mottai Rajendran sir, Anandraj sir, John Vijay, நிறைய பேர், சாம் சார், ஸோ லிவிங்ஸ்டன் சார் என்னோட அப்பாவை பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக என்டர்டெய்னிங்காக இருந்தது. I will always cherish எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் மூமெண்ட்ஸ் எப்போவுமே மறக்கவே முடியாது. ஸோ அண்ட் ஆல்சோ லைக் எங்களோட அஜய் மாஸ்டர் ரெண்டு பாட்டு, ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஷூட் பண்ணோம், டான்ஸ்லாம் இருந்தது.
Athulya, thank you for the amazing job that you done and we promise you, நாங்கள் வந்து இந்த படத்தில் வந்து அதுல்யாவை வந்து சும்மா ஒரு ஹீரோயின்கிற பேருக்கு அப்படி வைக்காமல் கதையோடு சேர்ந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணுறாங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது அவங்களுக்கும் ஒரு பிரேக்காக இருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் இந்த படத்தில் நடித்த ரெஸ்ட் ஆஃப் the people, அது வந்து ஆனந்த்ராஜ் சாராக இருக்கட்டும், மொட்டை ராஜேந்தர் சாராக இருக்கட்டும், இப்போ டேஷிங் என்ட்ரி கொடுத்த எங்களுடைய ஜான் விஜயாக இருக்கட்டும். ஜான் விஜய்க்கு ஒரு வணக்கம், அவர் கண்ணாடிக்கு ஒரு தனி வணக்கம். அதுக்கப்புறம் சுனில் ரெட்டி, வைபவுடைய அண்ணன். நான் நினைக்கிறேன் இப்போ பெருசு ரிலீஸ் ஆயிருச்சு, மற்றபடி அந்த டைமில் நீங்கள் சேர்ந்து நடிச்சிட்டு இருந்த முதல் படம் இதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ பிரதர்ஸ் ரெண்டு பேரும் பிரதர்ஸாக நடிக்கலை, ஓகே, ஆனால் படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய காமெடி பட்டாளமே இருக்குது இந்த படத்தில். சாம் சார், உங்களை வந்து நாங்கள் ஏற்கனவே படத்தை பார்த்துட்டதுனால ரொம்ப ரசித்தோம். எஸ்பெஷலி நீங்கள் அந்த ஓடி வர்றதில் ஒரு மாடுலேஷன் பண்ணியிருக்கீங்க, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த பாடி லாங்குவேஜ். அப்புறம் Vipin, then Livingston sir, Shihan Hussaini sir, அவர் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி நடித்த கடைசி படம் இது. அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து விக்ரம் ராஜேஸ்வருடைய அப்பா மிஸ்டர் ராஜேஸ்வர், அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ அவருடைய கடைசி படத்தில் வந்து விக்ரம் வந்து அவரை டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு வருத்தம் அதில் இருக்குது. அவர் வந்து ட்வீட் பண்ணிட்டு போயிருந்தார், நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்பி வருவேன், வந்து இந்த படத்தை கண்டிப்பாக நான் வந்து ப்ரிவ்யூ ஷோ பார்ப்பேன், I am waiting for it அப்படின்னு போட்டிருந்தார். Unfortunately is not here with us, but all of you please keep him in your prayers. இது தவிர்த்து இன்னும் இந்த படத்தில் வந்து இளவரசு சார் இருக்கார். ஓகே, இன்னும் ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்கு. யாருடைய பேரையாச்சும் நான் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மன்னிச்சிருங்க. ரெட்டின் கிங்ஸ்லி, ஓகே, ரொம்ப ஒரு ப்ரைமரி ரோல் இந்த படத்தில் ப்ளே பண்ணியிருக்காரு. அது என்ன கேரக்டர் என்ன ஏதுங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. படம் ஃபுல்லாக வராரு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். இவங்க எல்லாருமே டெய்லி இவங்களுடைய காம்பினேஷன் ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது அந்த கேரவன்ஸ் வந்து அப்படியே அந்த போர்ட்டில் நிற்கிற கண்டெய்னர்ஸ் மாதிரி வரிசையாக கேரவன்ஸாக இருக்கும். யார் எந்த கேரவனுக்குள்ளே இருக்காங்க அது ஷார்ட் சொல்லும் போது உடனே எல்லாரும் அப்பியர் ஆவாங்க. முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் காணாமல் போவாங்க. அதுக்கப்புறம் இடையில டீ செஷன் இருக்கும். அந்த டைம் இவங்க பண்ணுற அரட்டைகள் அது எல்லாத்துலேயும் சேர்த்து வைபவ் எல்லாருமே சேர்ந்து நல்லா டிலே பண்ணிட்டு படியை ஏமல தூக்கி போட்டாங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், அது நல்லா ட்ரிக்ஸாக பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு வடிவேல் சொல்வார், அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. பட் அது ஒரு மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நல்லா பண்ணாங்க எல்லாரும். ஜான் விஜய் வரிசையாக எங்கள் படங்களில் வந்து தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. அவர் எங்களுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட்னு தான் சொல்லணும். அதுக்கு நாங்கள் thanks சொல்லணும். ஏன்னா அவர் எங்களுக்கு கால் ஷீட் கொடுக்கணும் இல்லையா? அவர் ரொம்ப ஒரு பிஸி பர்சன். பட் நான் இது முன்னாடியே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், ஒரு டப்பிங் வரைக்கும் கடைசி வரைக்கும் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் ஜான் விஜய். அது ஒரு very rare quality. Congratulations John Vijay for being such a lover of cinema. இது தவிர்த்து இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸ், அது வந்து டிஓபி டிஜோவாக இருக்கட்டும், டான் அசோக் ஸ்டண்ட் மாஸ்டர் அவராக இருக்கட்டும், அஜய் மாஸ்டர் ஃபார் டான்ஸ், அதுக்கப்புறம் சுரேஷ் எடிட்டர், வேறு யாரையாச்சும் நான் மிஸ் பண்ணியிருக்கேன்னா அது கடைசியில் வருவேன். ஓகே, எனிவே அதையும் சொல்லிடுவோம். இமான் சார்லாம் எப்படின்னா, ஓ இது வந்து காமெடி படம் தானே, ஓகே அப்போ நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது காமெடியில், அப்போ லவ்வில் கிடையாது, இது சீரியஸ் லவ் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு காமெடி படத்துலையும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான லவ் சாங்ஸ், டான்ஸ் நம்பர்ஸ், அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்த ஒரு பாட்டு, ஓகே, அதெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக கொடுத்துருக்காரு. ரீ ரெக்கார்டிங்கும் அதே மாதிரி ஒரு காமெடி மூவிக்கு ரொம்ப பிரமாதமாக ஓகே அப்படி பின்னிருக்காரு. அவருக்கு அந்த மியூசிக் கான்சர்ட் இருக்கிறதுனால அவரால் வர முடியல, இல்லாட்டி அவர் நம்மளை ஜாயின் பண்ணியிருந்திருப்பார். இப்படி எல்லாரும் முத்து முத்தாக இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து கொஞ்சம் கூட ஒரு வெரசமோ இல்லாட்டி முகசுளிப்போ ஒரு ஐட்டம் சாங்கோ டபுள் மீனிங்கோ பாடி ஷேமிங்கோ இதெல்லாம் இல்லாத ஒரு படம். இது ஒரு ஸ்ட்ரைட் காமெடி, டார்க் ஹியூமர், அந்த மாதிரி புரியறதுக்கு கஷ்டமான விஷயங்கள் இதில் எதுவுமே கிடையாது. எல்லாருமே இதை வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோடு வந்து ரசிக்கலாம். தேட்டரில் வந்து யாரும் ஒரு ரூபா கையில கீழே போட்டு தேட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு சீனையும் ரசித்து எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்க வேண்டிய படம் இது. வந்து கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதாவது இந்த காமெடியன்ஸ் இந்த படத்தில் பண்ணியிருக்கிற அந்த பாடி லாங்குவேஜ், அந்த காமெடியன்ஸே பண்ணுற அந்த ஸ்டண்ட் சீக்வன்சஸ், அதெல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு வந்து ரொம்பவே ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எல்லாரும் இதை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். இது தாண்டி டீம் எக்ஸ்டரோ, இது வந்து பாபி பாலச்சந்திரனுடைய கம்பெனி.
என்டையர் டீம் எக்ஸ்டரோக்கு எங்களுடைய thanks. ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது ஓகே அது வந்து நம்ம கம்பெனி படம் ஓகே அப்படின்னு சொல்லி அதில் பயங்கர எக்ஸைட் ஆகி அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதா இருக்கட்டும், அது வந்து பார்க்குறதா இருக்கட்டும், அதை வந்து நாலு பேர்கிட்ட வந்து அதை வந்து பெருமையாக சொல்லிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதுக்கு ஷோ போடும்போது அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, இதுக்கு வந்து எக்ஸ்டரோ டீம் வந்து ஒரு மிகப்பெரிய பக்கபலம். அதில் வந்து கவிதா, சாஜன், இந்த மாதிரி பெரிய தூண்கள் இருக்காங்க. ஓகே, எக்ஸ்டரோ டீமில் அவங்கள வந்து நாங்கள் வந்து thank பண்ணுறோம் இந்த நேரத்தில். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேட்டு வராது, அது அவங்ககிட்ட இருந்து தானாக வருது. அந்த எனர்ஜிக்கு வந்து ரொம்ப நன்றி. அது எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு டானிக் மாதிரி. இந்த படம் மற்றபடி ஜூன் 20 வருது தியேட்டர்ஸில். எல்லாரும் இது வந்து ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நினைக்காம எல்லாரும் தியேட்டர்ஸில் பெரிய பெரிய நம்பர்ஸில் வந்து குடும்பமாக நீங்கள் வந்து பார்க்கணும் ஓகே அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். இங்கே வந்து மீடியா பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் படம் காட்டப்படும். படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுடைய வேல்யூபிள் ஒப்பீனியன்ஸை கொடுங்க. அது நல்ல ஒப்பீனியன்ஸாகவே இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
Chennai City Gangsters இப்போது வைபவ் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஃபன், ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபிலிம் தான். ஸோ நாங்கள் ஷூட் பண்ணும்போது ஒரு ஒரு நாளுமே வந்து சிரிச்சிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் on the camera, off the camera எப்போவுமே சிரிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். ஸோ I hope அதே ஹாப்பியாக நீங்களும் வந்துட்டு பார்க்கும்போது இருக்கும் நாங்கள் வந்து நம்புகிறோம். ஸோ ஜூன் 20 ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பாருங்கள். And thank you BTG production, Bobby sir and Manoj Binu. அவங்களோட ப்ரொடக்ஷனாக பண்ணுற ஃபர்ஸ்ட் படம். ஸோ நான் ஹீரோயின், ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அண்ட் வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் ரொம்ப thank you so much. Director Vikram Rajeswaran, Arun Keshav, thank you. ஏன்னா வந்துட்டு என்னோட கேரக்டர் ஒரு ஆங்கிலோ இண்டியன் மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இதுக்கு நான் கரெக்டாக இருப்பேன்னு அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு என்னை சூஸ் பண்ணாங்க. So thank you so much. And also எங்களோட gang Vaibhav, Sunil Reddy, Manikandan, Kingsley, Mottai Rajendran sir, Anandraj sir, John Vijay, நிறைய பேர், சாம் சார், ஸோ லிவிங்ஸ்டன் சார் என்னோட அப்பாவை பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக என்டர்டெய்னிங்காக இருந்தது. I will always cherish எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் மூமெண்ட்ஸ் எப்போவுமே மறக்கவே முடியாது. ஸோ அண்ட் ஆல்சோ லைக் எங்களோட அஜய் மாஸ்டர் 2 பாட்டு, ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். டான்ஸ்லாம் இருந்தது, டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். So thank you master and thank you master. சும்மா ஒரு காமெடியான ஒரு ஃபைட் இருந்தது. ஸோ அதுவும் ரொம்ப ஃபன்னாக ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் ஷூட் பண்ணோம். அண்ட் சூர்யா கணேஷ் அவங்க வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க, பட் இம்பார்ட்டன்ட் ரோல். ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு என்னோட best wishes. And also from எங்களோட production team, Mani sir and Venugopal sir, எல்லாருமே very supportive. So thank you so much. And also எங்களோட டெக்னீஷியன்ஸ் அண்ட் இமான் சார், அவரோட மியூசிக்கில் இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். Thank you so much sir. And I hope உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிக்கும்னு நினைக்கிறோம். அண்ட் ஜூன் 20 ரிலீஸ் ஆகுது, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much once again press and media. Thank you.